Hi friends, welcome to Thanga Kanitham. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்லேருந்து நான் ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டிருந்தேன். அது என்னென்னா, MSc maths second semester videos வேணுமா, இல்லை தேர்ட் செமஸ்டர் வீடியோஸ் வேணுமா, இல்லைனா வேறு ஏதாவது சப்ஜெக்ட் வீடியோஸ் வேணுமா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 75% என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, MSc maths second semester videos வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரும் வந்து ஓட் பண்ணியிருக்கீங்க. ஓகேவா? ஸோ அதனால் நான் என்ன டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஓகே இப்போ நம்ம வந்து second semester MSc maths videos upload பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிசைட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு நான் எடுக்க போகிற பேப்பர் தான் என்னென்னா பிடிஇ, அதாவது partial differential equation. Okay, so எதுக்கு இந்த பேப்பர் நான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா msc maths படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் செகண்ட் செமஸ்டர் இப்போ உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு இல்லையா, ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது ஆல்ரெடி முடிச்சுட்டாங்க, இப்போ msc மேக்ஸ்லாம் முடிச்சுட்டாங்க, இல்லை ஒரு பிஎடும் சேர்த்து முடிச்சிருக்காங்க, அவங்க வந்து ஒரு பிஜிடிஆர்பிக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதாவது பிஜிடிஆர்பி மேக்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெறும் msc maths மட்டும் தான் முடிச்சிருக்காங்க, இப்போ பாலிடெக்னிக் எக்ஸாம் இருக்கு இல்லையா, டிஆர்பி பாலிடெக்னிக், ஸோ அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ்ஐஆர் யூஜிசி நெட் படிக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் mathematicsல ட்ரான்ஸ்ஃபார்ம் அண்ட் பார்ஷியல் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன்ஸ்னு ஒரு பேப்பர் வருது. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போ நிறைய பேருக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு பேப்பர், மெயினாக maths ரிலேட்டட் ஒரு அது மாதிரி பார்த்தோன்னா இந்த பார்ஷியல் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் இந்த பேப்பர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு எடுக்க போகிறது பார்ஷியல் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன், அந்த பேப்பரில் தான் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஓகே, பட் இதில் என்ன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா, நான் லாஸ்ட் டைம் வந்து msc maths ordinary differential ஈக்குவேஷனுக்கு videos வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஓகே, ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வியூ பண்ணியிருந்தீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. அது எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு என்னோடய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, பட் இதில் வந்து கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருந்தது. இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து பண்ணுறாங்க, ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து பண்ணுறாங்க, ஒருத்தவங்க ஈரோட்லேருந்து பண்ணுறாங்க, ஒருத்தவங்க மதுரையிலேருந்து பண்ணுறாங்க. அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து வெவ்வேறு இடங்கள்லேருந்து கமெண்ட்ஸ் வந்திருந்தது. இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னா, இது வேறு வேறு யூனிவர்சிட்டியில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். அதாவது ஒருத்தவங்க வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி, ஒருத்தவங்க வந்து பெரியார் யூனிவர்சிட்டி, ஒருத்தவங்க பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, ஒருத்தர் பாரதியார் யூனிவர்சிட்டி, இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டி. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஏதோ ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் யூனிவர்சிட்டிஸில் இருந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க நம்ம சேனலோட வீடியோஸ் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்னோடய பொறுப்பு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நான் உணர ஆரம்பிச்சிருக்கேன்.
வெறுமனே வெறும் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அப்படின்னு போகிறத விட எல்லா யூனிவர்சிட்டி கொஷின் பேப்பர்ஸும் ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு ஸோ அதிலிருந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத நான் திங்க் பண்ணுறேன். ஸோ அதுக்காக தான் நான் என்ன பண்ணேன்னா, நிறைய டிஃப்ரெண்ட் யூனிவர்சிட்டியோட கொஷின் பேப்பர்ஸ் கலெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் நான் இறங்கினேன். நெட்டில் வந்து நிறைய வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அந்த வெப்சைட்குள்ளே ஈஸியாக நுழைய முடியும். பட் நான் ஸ்டூடெண்ட் இல்லைங்கிறதுனால அதர் யூனிவர்சிட்டிஸ்குள்ளே என்னால் ஈஸியாக அந்த வெப்சைட்குள்ளே நுழைஞ்சு அந்த கொஷின் பேப்பர்ஸ் என்னால் வந்து எடுக்க முடியல. ஸோ அதனால் இப்போது உங்கள்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கீங்களோ அந்த யூனிவர்சிட்டியில் msc maths, ஓகேவா, அதில் இந்த செகண்ட் செமஸ்டர் ரிலேட்டடாக எந்த கொஸ்டின் பேப்பருக்கு உங்கள்கிட்ட கிடைச்சாலும் இப்போ நான் ஒரு மெயில் ஐடி சொல்கிறேன், அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணும்போது அது எந்த யூனிவர்சிட்டி அப்படிங்கிறத மட்டும் சப்ஜெக்டில் போட்டு அனுப்புங்க, ஓகேங்களா? ஸோ இது எதுக்காக அப்படின்னா, அந்த யூனிவர்சிட்டிஸ்லாம் அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு, அப்போ நான் வந்து ஒரு, ஏன்னா எல்லா வீடியோஸ்லும் போட முடியாது இல்லையா, அதாவது எல்லா ப்ராப்ளத்துக்கும் வீடியோஸ் வந்து போட முடியாது. பட் இம்பார்ட்டண்டான ரிப்பீட்டடான கொஷின்ஸ்க்கு வந்து நான் வீடியோஸ் போட்டேன்னா அதை நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த முயற்சியை நான் எடுத்திருக்கிறேன். ஓகே, இதில் உங்களோட பங்களிப்பும் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் கேட்குறேன், உங்ககிட்ட இருக்கிற previous university question papers MSc maths second செமஸ்டரோடது இருந்தால் இப்போ நான் ஒரு மெயில் ஐடி சொல்கிறேன், இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். ஓகே, இது மட்டும் இல்லாமல் இது வந்து இப்போ அவசரமாக தேவைப்படுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டைம் கிடைக்கும்பொழுது, இப்போ ஒரு ஃபஸ்ட் செமஸ்டர், இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஃபஸ்ட் செமஸ்டர் எக்ஸாம் வந்து முடிச்சிட்டிங்க, அதோட கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஃபோட்டோ எடுத்து இதே மாதிரி அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இல்லை இதுக்கப்புறம் நீங்கள் இப்போ தேர்ட் செமஸ்டர் ஃபோர்த் செமஸ்டர் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் கிடச்சிச்சின்னா அதையும் இந்த மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே இந்த மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுறது மூலயமா உங்களுக்கும் பயன் கிடைக்கும், உங்களை மாதிரி இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்களும் வந்து பயன் பெறுவாங்க. ஓகே, ஸோ மெயில் ஐடி என்னென்னா thangakanitham@gmail.com. Okay, நம்ம சேனல் நேமில் இருக்குது, எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸில் டைப் பண்ணுங்கள். thangakanitham@gmail.com இதுதான் வந்து மெயில் ஐடி. இப்போ நீங்கள் அனுப்ப போகிற கொஸ்டின் பேப்பர்ஸ்க்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்த உடனே நான் கூடிய சீக்கிரமே ஃபஸ்ட்டு பிடி எடுத்திருக்கேன். அடுத்தடுத்து இன்னும் நிறைய பேப்பர்ஸ் எடுத்துகிட்டு அந்த வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ண போகிறேன். இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா, நான் அமேசான் அஃபிலியேட் மார்க்கெட்டிங், அதுக்கப்புறம் டீ ஸ்ப்ரிங் ஸ்டோர், ஸோ இது கூட வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். பட் இதனால் வந்து பெருசாக நமக்கு இன்கம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அதாவது இப்போ இந்த ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, இதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் சேனல் பேஜையும் கொடுக்குறேன். உங்களுக்கு எப்போயாவது ஏதாவது பொருள் வாங்கணும், மெயினாக வந்து அமேசானில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த லிங்க் வழியாக போய் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ அதை நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு அமேசானில் என்ன ரேட் இருக்கோ அதே ரேட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் இதனால் எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அதிலிருந்து ஒரு கமிஷன், ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட், ஒரு சின்னதாக ஒரு கமிஷன் வந்து எனக்கு கிடைக்கும். பெரிய அமௌண்ட்லாம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சின்னதாக ஒரு கமிஷன் வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த thangakanitham channel பார்த்தீங்கன்னா மானிட்டைஸ் ஆகிடுச்சு. மானிட்டைஸ் ஆகி 1.5 இயர்ஸ் ஆகுது. பட் இதில் வந்து இன்கம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. இது வரைக்கும் அந்த 1.5 இயர்ஸ் ஆச்சு, இன்னும் ஒரு $100 கூட ரீச் பண்ணலை. ஓகேவா? ஏன்னா $100 உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், $100 ரீச் பண்ணால் தான் அந்த அமௌண்ட் நம்ம எடுக்க முடியும். இன்னும் $100 வந்து ரீச் பண்ணலை. பட் ரீச் பண்ணுற அன்றைக்கி கண்டிப்பாக நான் உடனே ஒரு வீடியோவை வந்து உங்களுக்கு போடுவேன். ஓகேவா? ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சேனல் ஆரம்பித்தது வந்து ஏர்ன் பண்ணுறதுக்காக இல்லை. மெயினாக இந்த கிராமப்புற மாணவர்கள், நம்மளோட தமிழ்நாட்டை சேர்ந்த கிராமப்புற மாணவர்களுக்காக அவங்களுடைய மேல் படிப்பு, மெயினாக அந்த msc maths இதை எடுத்து அந்த படிக்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஆரம்பித்தது தான். ஓகே, அதனால் இது பெருசாக நான் எதிர்பார்த்தெல்லாம் இந்த சேனல் ஆரம்பிக்கலை. பட் இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட்டு வந்தால் அதுவும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு ஒரு சின்னதாக ஒரு, அதாவது என்ன சார்ந்து இருக்கிறவங்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் கேட்குறேன். நீங்கள் என்னன்னா இப்போ நிறைய சேனல்ஸ் இருக்குங்க. நிறைய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சேனல்ஸ் இருக்குது. நிறைய பார்த்தீங்கன்னா குத்துப்பாட்டு டான்ஸ் ஆடி என்னென்னவோ பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க. உண்மையில அவங்களுக்கு நிறைய ஏர்னிங்ஸ் வந்து வருது. ஏன்னா நிறைய ப்ராடக்ட் வந்து ப்ரொமோஷன்லாம் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறாங்க. பட் அந்த மாதிரிலாம் நான் பண்ணலை. ஓகேவா? இதை பார்த்தீங்கன்னா கார்டனிங் வீடியோஸ் போட்டிருப்பேன், அதுக்கப்புறம் என்னோடய ஃபேமிலி vlogs வந்து போட்டிருப்பேன். ஆனால் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது maths தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன். ஓகேவா? அதாவது பிஜி maths, யூஜி maths, இல்லை இன்ஜினியரிங் maths. ஸோ இதுதான் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணி அதில் தான் வந்து வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால தான். ஓகேவா? அதனால் நீங்கள் அந்த ஸ்பெஷலாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அமேசானில் ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த லிங்க் வழியாக போய் அந்த வீடியோவில் வந்து லிங்க் இருக்கும், அந்த லிங்க் வழியாக போய் நீங்கள் பொருள் வாங்கணும், அவ்வளோதான். ஓகே, நான் வேறு எதுவும் நான் கேட்கல. சரி, இதுதாங்க நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.